Hi hello dears, welcome to our channel Varshini home. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போகி பண்டிகை ப்ளஸ் மாட்டு பொங்கலோடைய விலாக் தாங்க பார்க்க போகிறோம். போகி பண்டிகை அன்னைக்கு வந்து என்ன செய்வோம், நான்வெஜ்ஜில் கருவாட்டு குழம்பு செஞ்சு மாரியம்மனுக்கு படைப்போம். ப்ளஸ் துள்ளு மாவு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொம்பு வச்சு அது கலசமாக பாவிச்சு அதில் மஞ்சள் பூ இதெல்லாம் போட்டு கீழே பச்சரிசி பரப்பி வச்சு அது மேலே சொம்பு வச்சு அதுக்கு மேலே வேப்பிலை மாவிலை இதெல்லாம் வச்சு நம்ம சாமி கும்பிடுவோம். கருவாட்டு குழம்புங்கிறதால சாமி பூஜை ரூமில் வைக்க மாட்டோம். ஏன்னா பெருமாள் மற்ற சாமிங்க இருக்கிறதால வெளியில் வச்சு தான் சாமி கும்பிடுவோம். அந்த அந்த கிளிப்பிங்ஸும் ப்ளஸ் வந்து மாட்டுப்பொங்கலுக்கு எப்படி செலப்ரேஷன் பண்ணோம்னு சொல்லிட்டு அதுவும் தான் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you dears. இது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து நம்ம மாட்டுப்பொங்கலுக்கும் வந்து நான்வெஜ் தான் செய்வாங்க. அதையும் வந்து நம்ம பூஜை ரூமில் வச்சு படைக்க மாட்டோம், வெளியில் தான் வச்சு சாமி கும்பிடுவோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி வந்து வடை பாயாசம் இதெல்லாம் செய்வாங்க. நேத்தியும் செஞ்சாங்க, இன்றைக்கும் செய்வாங்க. நாளைக்கு வந்து நான்வெஜ் மட்டும் செய்வாங்க. ஓகே டியர்ஸ், இப்போ வந்து இந்த வீடியோவில் அந்த ரெண்டு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த பிளேஸ் வந்து ரொம்ப நேச்சுரலாகவும் அமைதியாகவும் ப்ளசண்ட்டாகவும் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த கிளிப்ஸும் சேர்த்து ஆட் பண்ணுறேன் டியர்ஸ்.
கோலம் போடுறதுக்கு நடுவில் வைப்போம்ல அந்த பூ. இந்த பூவை மார்கழி மாதத்தில் கோலம் போட்டு சாணி இருக்கு இல்லையா, அதை ரெண்டு பக்கமும் பிடிச்சி அதுக்கு இடையில வைப்பாங்க.
போகி அன்னைக்கு இந்த மாதிரி தான் சொம்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த சொம்பு பார்த்திங்கன்னா வந்து மஞ்சள் நீர், இதில் வந்து இது பார்த்திங்கன்னா நம்ம மாரியம்மனுக்கு வந்து கலசம் வைக்கிறது. கீழே பச்சரிசி போட்டு சொம்பு நிறையா மஞ்சள் தண் மஞ்சள் தண்ணி வச்சு அதுக்கு மேலே வேப்பிலை வச்சு நம்ம மாரியம்மனுக்கு கலசம் வைக்கிறது. மற்றதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சாப்பாடு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு பொங்கல். போகி அன்னைக்கு பார்த்திங்கன்னா கருவாட்டு குழம்பு தான் வைப்பாங்க. கருவாட்டு குழம்பு செய்யும் பொழுது எங்கே வச்சு படைப்போம்னு பார்த்திங்கன்னா வெளியில் வச்சு தான் படைப்போம். ஏன்னா இங்கே வந்து பெருமாள் இவங்கெல்லாம் இருக்கிறதால நம்ம மாரியம்மனுக்கு மட்டும் தனியாக விளக்கு வச்சு அவங்களுக்காக வெளியில் செய்வோம். இங்கே பூஜை அறையில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சாமி கும்பிடும்போது விளக்கு ஏற்றிக்கலாம்.
பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ எல்லாமே படைக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு சாமி கும்பிட.
பொங்கல் வேலையால் வேலை நிறையா இருக்கிறதுனால தலையெல்லாம் சீவ முடியல. சரி எடு, சரி எடு.
ஒன்றும் பரவாயில்ல.
இந்த இடத்துல என்னால் கோலமே போட முடியல.
ஆ
ஆனால் வந்து எப்படி எப்படி உக்காந்து எந்தெந்த அழகாக இருக்கிறதுக்காக எந்தெந்த கோணத்தில் முட்டி போட்டுட்டு ஒரு டைம் அந்த டைம் போடும்போது படுத்துக்கிட்டு போட்டோம்.
அம்மா, இன்னைக்கெல்லாம் மாடு தானமா போடுவாங்க. நீ என்ன மா கோலம் போடுற?
மாடு போடுறியா?
மாடு தானே போடுவாங்க.
மாடா? நான் மாடு போட்டேன்னா ஒட்டகம் மாதிரி இருக்கும். இந்த இடத்துக்கிட்ட போட முடியாது.
சரி, அப்போல்லாம் வந்து மாடு போட்டு கோலம் போடுவாங்களா?
ஒன்று. ரெண்டாவது வந்து ம் தெருவாசப்பில் இப்போ நம்ம வீட்டிலன்னு வச்சுக்க, அழகாக தெருவாசப்பில் நம்ம தெருவாசப்படி ரொம்ப அகலமாக இருக்கும், அதில் உட்காந்து போடலாம்.
ம் ம்
இதில் இந்த பக்கம் உட்காந்தா இந்த பக்கம் இடிக்குது, இந்த பக்கம் உட்காந்தா இந்த பக்கம் இடிக்குது. அதனால மாட்டு பொங்கலுக்கு வந்து நீர்க்கோலம் தான் ஸ்பெஷல். அதனால் அதை போடுறான்.
ஓ
பச்சரிசி மாவால் நீர்க்கோலம் தான் போடணும்.
ம்
பொங்கலுக்கு வந்து பொங்கல் பொங்குற இடத்துல ஃபுல்லாக போடணும்.
ம்
இப்போ வந்து இந்த நீர்க்கோலம் தான் போடணும். அது மாடு வந்து வர வர trending தான்.
ம்
அந்த இப்போ உள்ளவங்க தான் கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் அதெல்லாம் போடுறாங்க. அதுக்கு முன்னாடி இதில் அழகாக ஒரு இது மாதிரி கட்டி நல்லா கருங்கருங்கருன்னு சாணி வந்து அது வேற, தொட்டி கட்டுறது வேற.
தொட்டி கட்டுவோம்ல. ம்
நல்லா கருங்கருங்கருன்னு மாடு புல் புல்லு மேய்ஞ்சிட்டு வந்து அப்படியே பச்சை கலரில் பெயிண்ட் மாதிரி இருக்கும்.
ம்
அதை போட்டு நல்லா அழகாக மெழுகி அதில் இந்த நீர் கோலத்தை போட்டு இந்த பார்டர் கட்டுவோம்ல, இதை கட்டி போட்டால் அவ்வளோ அழகாக இருக்கும்.
ம் ம் ம்
ஒவ்வொரு தெருவாசலையாக போய் போய் பார்த்து யார் நல்லா இருக்குன்னு நாங்கள் எல்லாம் எங்கள் தெருவே எல்லாம் ஒன்று சேர்ந்துப்போம் கோலம் போட்டுட்டு. வாசல்லாம் நல்லா இருக்கு. இப்போ அதுக்கப்புறம்லாம் கொஞ்சம் நாள் கழிச்சு போட்டி வச்சாங்க.
ம்
நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் யாருக்கும் தெரியாமல் கோலத்தை போட்டுடணும்.
ம் ம்
தாத்தா இது மாமா எல்லாம் வந்து சின்ன தாத்தா பெரிய தாத்தா எல்லாம் வந்து எதுக்கு இங்கே வந்து நின்று கோலம் போடுறீங்க, உள்ளே போங்க உள்ளே போங்கம்பாங்க.
ம் ம்
அதனால அழகாக யாரும் இல்லாத நேரத்தில் போடுவோம். மாக்கோலம் இந்த பார்டர் கட்டுறது காவிப்படி தான் ஸ்பெஷல்.
ம்
பொங்கல் பொங்குற இடத்துலையும் நீர் கோலம் தான்.
ம்
ஆக்சுவலாக நம்ம வீட்டில் எப்போவுமே பச்சரிசி கோலம் தான், கோலமாவே வாங்குறதில்ல.
ம்
அங்கேயும் சரி இங்கேயும் சரி மாவு அரைச்சி தான் போடுறோம்.
இது வந்து பச்சரிசி மாவா?
ஆ இதெல்லாம் பச்சரிசி தான். உனக்கு என்ன தெரியுமே, உனக்கு தான் நீ சொல்லுவியே, உனக்கு மட்டும்தான் பச்சரிசி கோடு வரும், எனக்கு வராதுன்னு.
எனக்கு பச்சரிசி மாவு வராது.
இந்த மாதிரி இங்கே போட்டாச்சு. கோலம்னா கோலம், திருவாசல்லேருந்து வீடு வரைக்கும் போடுவோம். செக்கு கோலம் தான், பெரிய பெரிய கோலம் தான் போட்டுட்டு இப்போ இந்த டைல்ஸில் வழுக்குதுன்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி கோலமாக போடுறோம்.
ம். தெரியாது. இதுவும் ஒயிட் கலர், அதுவும் ஒயிட் கலர்.
ம் ம் அங்கே பாரு போட்டேன், அதையும் எடுத்துக்கோ.
இது வாசல் ரொம்பவே சின்ன வாசல், குட்டி வாசல். இந்த பச்சரிசி மாவோடைய தாத்பரிகமே வந்து ஏதாவது எறும்புகள் பூச்சிக்கள் சாப்பிட்றதுலாம். இங்கே பாருங்க, ஈ சாப்பிடுது. நீ கோலம் போட்டு கலைத்ததால் உனக்கு ஒரு ஐஸ்கிரீம். ஆ ஆ என் முக கோலம், உன் கோலத்துக்கு திஷ்டிமா, உன் கோலத்துக்கு திஷ்டி. என்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். இது வந்து ஃபிஷ் கறி. மாட்டு பொங்கல் அன்னைக்கு நான்வெஜ் செய்வாங்க. இது வந்து எக்கு, இது வந்து பாயாசம், இது வந்து வடை ரெடி ஆகிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உளுந்து வடை. ப்ளஸ் இங்கே வந்து ஃபிஷ் ஃப்ரை. இது பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது வந்து சிக்கன் கிரே சிக்கன் வந்து லைட்டாக கிரேவியாக செமி கிரேவியாக வச்சுருக்கோம். இது வந்து பாப்பலாரத்துக்கு வந்து மாவு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா? வடை வந்து எவ்வளோ ரவுண்டாக கிறிஸ்பியாக இருக்குது. இது வந்து வடை எடுத்துடலாம். இது வந்து ஒயிட் ரைஸ். வடை வந்து ரெடி ஆயிடுச்சு, எடுத்து வந்து வச்சுருக்கோம். எங்கள் வீட்டு சாமி ரூம் இன்னைக்கு மாட்டு பொங்கலுக்கான இது வந்து நாங்கள் இங்கே வெஜ் வச்சுருக்கோம். அப்படியே வெளில வந்தீங்கன்னா உங்களுக்கு நான்வெஜ் எங்கே வச்சுருக்கோன்னு காட்டுறேன். மறிக்கொழுந்து மறிக்கொழுந்து இவங்க தான் மகாலட்சுமிக்கு பிடிக்கும் இல்லையா, அதனால அம்மா விளக்குக்கு வந்து மறிக்கொழுந்து வச்சுருக்காங்க.
நீங்கள் அங்கே தீபம் ஏற்றுங்க, நான் இங்கே ஏற்றுறேன்.
இங்கேயும் வந்து மகாலட்சுமிக்கு மறிக்கொழுந்து, இங்கேயும் மறிக்கொழுந்து வச்சுருக்காங்க.
வத்தி எடுத்து வச்சுங்க.
மறிக்கொழுந்து வந்து வாசனை நிறைந்த மலர்கள் தான் நம்ம மகாலட்சுமி நமக்கு அம்பாளுக்கெலாம் பிடிக்கும். அதனால் வாசனை நிறைந்த மலர்களில் இந்த மறிக்கொழுந்து ஒன்று. இந்த மறிக்கொழுந்து வந்து ரொம்பவே வாசனை. அந்த காலத்துலலாம் இதை வச்சு தான் ஜடை பின்னுவாங்க. நாளைக்கு இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்ங்க. கருநாள் அன்னைக்கு தலையில் வந்து இதை வச்சு பின்னி தான் வந்து பின்னுவாங்க தலை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் இருக்குது. இதெல்லாம் நான்வெஜ் விளக்கேற்றி வச்சுருக்காங்க.
வாங்க வாங்க வாங்க. பாப்பா இங்க வாங்க, நான் இங்கே வெளில போடா.